எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் கருத்தை முன்வைக்கிறார். கொலை கலாசாரம் வேரூன்றியுள்ளது, லசந்த படுகொலை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் விசனம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணைகளை முன்னெடுத்து அவரது குடும்பத்தினருக்கு உரிய நீதியை நிலைநாட்ட வேண்டும். மக்கள் வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஒருவரை இவ்வாறு படுகொலை செய்துள்ளமையானது நாட்டில் கொலை கலாசாரம் எந்த அளவுக்கு வேரூன்றியுள்ளது என்பதை தெளிவாக காண்பிக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்திருக்கின்றார். வெலிகம பிரதேச சபையில் பொது மக்கள் தினத்தன்று கொல்லப்பட்ட அந்த லசந்த விக்ரமசேகரனுடைய கொலை தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதான முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவருடைய பூதவுடலுக்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் ஊடகங்களை கருத்துக்களை முன்வைக்கும் போதே இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். லசந்த விக்ரமசேகரனுடைய இறுதி கிரியைகள் நேற்றைய தினம் அவரது குடும்ப மயானத்தில் நேற்று இடம்பெற்றது. மக்கள் பிரதிநிதிகள் பலரும் அங்கு சென்று அதில் கலந்து கொண்ட விவகாரங்கள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக. எனவே அவருடைய அந்த கொலை தொடர்பான விடயங்கள் குறித்து பக்கச்சார்பற்ற விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம்.